வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம்.
அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கடி jokes தான்.
இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க கடி ஜோக்குள்ளே போகலாம்.
3, 2, 1. ஃபர்ஸ்ட் கடி Joke.
டாக்டர் டாக்டர், என்னோட பொண்டாட்டி அவசரத்தில் பெப்சின்னு நினச்சிட்டு பெப்சி பாட்டிலில் இருந்த பெட்ரோலை குடிச்சிட்டா. நான் என்ன பண்ணுறது டாக்டர் இப்போ?
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மணி நேரத்தில் 60 கிலோமீட்டர் ஓட சொல்லுங்க, எல்லா பெட்ரோலும் காலியாயிடும்.
ரெண்டாவது கடி Joke.
அரை மணி நேரமா நான் கரடியா கத்துறேன், நீ பதில் பேசலைன்னா என்னம்மா அர்த்தம்?
எனக்கு கரடி பாஷை புரியலன்னு அர்த்தங்க.
நம்ம கடி Joke வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன். மூணாவது கடி Joke.
ஆமா, கடவுள்கிட்ட என்னம்மா வேண்டிக்கிட்ட?
அதுவாங்க, 7 பிறவிலையும் நீங்கள் தான் எனக்கு கணவனாக அமையணும்னு வேண்டிக்கிட்டேன். நீங்கள்?
இதுவே ஏழாவது பிறவியா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். எப்படி?
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓடுவான் ஆடுவான் ஒற்றை காலில் நிற்பான், அவன் யார்? நாலாவது கடி Joke.
1000 தான் இருந்தாலும் நீ எனக்கு பொண்டாட்டி.
அப்படின்னா என்ன நீங்கள் செல்லா காசுன்னு சொல்கிறீங்களா?
அஞ்சாவது கடி Joke.
என்னங்க, நம்மக்கிட்ட தான் மாற்றுறதுக்கு 500 ரூபா 1000 ரூபா நோட்டே இல்லையே, அப்புறம் ஏன் பேங்க்குக்கு கிளம்புறீங்க?
நான் கடன் கேட்டப்ப இல்லைன்னு சொன்ன எத்தனை பேர் நோட்டு மாற்ற பேங்க்ல நிற்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரத்தான்.
பார்த்துட்டு வரட்டா?
எந்தெந்த ஊர்லேருந்து நம்மளோட கடி Joke வீடியோவை பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆறாவது கடி Joke.
என்னடி சட்டையில் வச்சிருந்தா 100 ரூபா நோட்டை காணோம்.
நீங்கள் தானே புள்ள பரீட்சைக்கு போகிறதுக்கு 10 20ன்னு எடுக்கக்கூடாது, 100 எடுக்கணும்னு சொன்னீங்க.
ஏழாவது கடி Joke.
டிவியில் ஜல்லிக்கட்டு பார்க்குறீங்களே, அவ்வளோ ஆர்வம்னா நேரில் போய் மாட்டை அடக்க வேண்டியது தானே?
ஆமா ஆமா, இங்க கட்டின மாட்டையே அடக்க முடியலையா, இதுல கட்டாத மாட்டை நான் எங்க போய் அடக்கிறது?
யாருக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. யாரெல்லாம் நேரில் ஜல்லிக்கட்டை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. எட்டாவது கடி Joke.
நம்ம பையன் எல்லா பாடத்துலையும் மொதல் மார்க் வாங்கியிருக்கான்னு சொன்னா நீ ஏன் இந்த மொழி முழிக்கிற?
அட கடவுளே கடவுளே, அவன் எல்லா பாடத்துலேயும் ஒவ்வொரு மார்க்கை வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஒன்பதாவது கடி Joke.
எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாயேன்.
ஐயோ சாரிங்க, பால் எல்லாம் தீர்ந்து போச்சு, பூனை எல்லாத்தையும் குடிச்சிட்டு போயிடுச்சே.
பால் எல்லாத்தையும் பூனை குடிக்கிற வரைக்கும் அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
காஃபி டீ எல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
லாஸ்ட்டு 10வது கடி ஜோக்கு.
ஆமா, நான் வீட்டுக்குள்ள வந்த உடனே எதுக்கு கண்ணாடி எடுத்து போட்டுக்கிறேன்?
அட டாக்டர் தானங்க சொன்னாங்க, தலைவலி வந்த உடனே கண்ணாடி எடுத்து போட்டுக்கணும்னு.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கடி ஜோக் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா?
ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Okay, பாய்.